அதிகாலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவா. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. ஆவியின் ஆயுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. அல்லேலூயா. சூழ்நிலை எல்லாம் எதிராக இருக்குது என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அது உங்களுக்கு சாதகமாய் மாறும். தானியேலுக்கு பாருங்கள், ஒரு கூட்டம் நிற்குது. எப்போ தானியேலை கொன்று ஓடலாம், எப்போ அந்த தானியேல் ஜெபத்தை நிறுத்துவான். ஹல்லேலூயா. இன்றைக்கி உங்களுக்கு விரோதமாய் பிசாசு அப்படி கக்கரித்து கொண்டு இருக்கான். எப்போ ஜெபத்தை நிறுத்துவாங்க, எப்போ ஊழியத்தை நிறுத்துவாங்க, எப்போ அந்த வேலையை விட்டு தூக்குவாங்க, எப்போ அந்த குடும்பத்தை விட்டு காலி பண்ணி போவாங்க, எப்போ அந்த வீடு மரண வரும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. நீங்கள் இருக்க சூழ்நிலையை பார்த்து நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே தான் ஆசீர்வாதம் இருக்குது பாருங்கள். தானியேலுக்கு ஒரு கூட்டம் அப்படி தான் இருந்தது. ஹல்லேலூயா. ஜெபிக்க கூடாதுன்னு சொல்லி தவறான சட்டங்களை கொண்டு போட்டாங்க. ஆனால் தானியேல் பயப்படலை பாருங்கள். பாபிலோன் சொல்வது ஒரு பாவம் நிறைந்த இடம்தான். ஆனால் அதில் மத்தியில் பாருங்கள், தானியேல் பாருங்கள், ஹல்லேலூயா, தேவனை ஆராதிப்பதிலும் ஜெபிப்பதிலும் கவனமாக இருந்தா, ஜாக்கிரதையாக இருந்தா. சிங்கக்கெபியில் கொண்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி சட்டத்திட்டம் வந்துட்டு ஜெபித்தா தானியேல் சிங்கக்கெபி தான். ஹல்லேலூயா. ஒரு கூட்டம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. தானியேல் நீ சிங்கக்கெபியில் போப்பான், இவன் எப்படி ஜெபிப்பான்னு பார்ப்போம், இனி எப்படி இவன் இந்த இடத்துல இருப்பான்னு பார்ப்போம். ஒரு கூட்டம் சபதம் போட்டது பாருங்கள். சூழ்நிலையெல்லாம் தானியேலுக்கு எதிராக தான் இருந்துச்சு. ஆனால் ஜெபிக்கிறத அவர் விட்டு விடலை, துதிக்கிறதை விட்டு விடலை பாருங்கள். ஹல்ல தொடர்ந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்களும் அனுபவிக்கிற பாடுகளில் சோர்ந்து விடாதங்க. சூழ்நிலை பார்த்து சோர்ந்து போயிடாதங்க. ஆமாம், நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செபிங்க, துதிங்க. அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாய் கர்த்தர் மாற்றுவார். தானியேல் அப்படியே கர்த்தர் விட்டாரா? சிங்க கபியில் போயிட்டு வந்து பாருங்கள், உயர்வு. ஹல்லேலூயா. நீங்கள் சிங்க கெபியாக இருந்தானே, சூழ்நிலை நெருப்பாக இருந்தானே, கர்த்தர் நீங்கள் செபிக்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாய் மாற்றி தருவார். சோர்ந்து போன தெய்வ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், சத்ரு கோட்டை உடையும், நீ ஜெபித்தது வந்து சேரும். இன்னைக்கு ஒரு காரியமும் எனக்கு சாதகமாக இல்லைன்னு சொல்லி புலம்பலாம். ஆனால் பாருங்கள், ஜெபத்தை விட்டுறாதங்க, துதிக்கிறதை விட்டுறாதங்க, விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கையிடுங்க. என் தேவன் என் கூட இருக்கிறாரு, எனக்கு சூழ்நிலை சாதகமாய் மாறும், அந்த தீமை நன்மையாய் மாறும், அந்த பலவீனம் பலவானாய் மாறும், இந்த மரணக்கட்டு எனக்கு உடையும், இந்த வியாதி கட்டு எனக்கு உடையும், இந்த மாந்திர கட்டு எனக்கு உடையும்.
ஹல்லேலூயா. விசுவாச அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளே. எனக்கு பாருங்க, பொல்லாத பிசாசு யாரை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிறான். ஹல்லேலூயா. தேவனோடு சஞ்சரிக்கிற காரியத்தில், பரிசுத்தம் வாழ்கிற காரியத்திலையும், ஹல்லேலூயா, விசுவாசமான வார்த்தைகளை பேசுவதிலும் கவனமாய் நம்ம இருப்போம். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. வல்லமை வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. தானியேல் சோர்ந்து போகலப்பா. சிங்க கபில கொண்டு போடுவாங்கன்னு சொல்லி தெரிஞ்சும் சோர்ந்து போகலப்பா. செபித்தார், துதித்தார், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார் ஏசப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போன பிள்ளைகளை பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், வல்லமை இறங்கட்டும். சூழ்நிலை எல்லாம் எதிராக இருக்குன்னு சொல்லி பிள்ளைகள் சோர்ந்து போயிட்டாங்கப்பா. இன்னைக்கு பிள்ளைகள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, என்னென்ன காரியத்துக்கு செபிக்கிறாங்களோ அந்தந்த காரியம் அற்புதம் நடக்கட்டும். உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு இந்த நாளாயும் இருக்கட்டும் ஏசப்பா. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு சாதகமான நாளாக இருக்கட்டும், மனமகிழ்ச்சி நாளாக இருக்கட்டும், சந்தோஷத்தின் நாளாக இருக்கட்டும், இழந்த திரும்ப பெற்றுக்கொள்ள நாளாக இருக்கட்டும். இந்த மாதம் இருக்கட்டும், இந்த நாள் இருக்கட்டும். இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக கடந்து செல்வீராக. சூழலை எல்லாம் சாதகமாய் மாற கடந்து செல்வீராக. கோணலை செவையாக்கி கொடுப்பீராக ஏசப்பா. உடைய குடும்பம் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும் ஏசப்பா. உடைய வல்லமை இறங்கட்டும், உங்கள் அக்கினி இறங்கட்டும். சோர்ந்து போன பிள்ளைகளை பலப்படுத்த உற்சாகப்படுத்தும் டேடி. உடைய வல்லமை இறங்கட்டும். ஷபல தாரக தூரி கரபா. வீட்டை சுற்றி வேலி போடுங்கப்பா. நன்றி. வருமானம் சுற்றி வேலி போடுங்க, வாகனம் சுற்றி வேலி போடுங்க. எல்லாவற்றிலும் ஒரு பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும் ஏசப்பா. இன்னைக்கு அதிசயம் நடக்கிற நாளாக இருக்கட்டும், அற்புதம் நடக்கிற நாளாக இருக்கட்டும். கண்ணி தெறிக்கட்டும். ஹல்லேலூயா. வேருடைய கண்ணி கட்டுகளை உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். அதிசயம் நடக்கட்டும். ஹல்லேலூயா. ரிவக்கர வருஷபால உங்க கையில ஒப்பு கொடுக்கிற வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.